தோரணமலை பெயர் வர காரணம், எழில் கொஞ்சும் இயற்கைகளை தன்னகத்தே கொண்ட மேற்கு தொடர்ச்சி மலையின் தென்பகுதியில் பொதிகை மலை உள்ளது. அதற்கு வடக்கே பொங்கி விழும் அருவிகள் ஆர்ப்பரிக்கும் குற்றாலம். இவை இரண்டுக்கும் நடுவே அமைந்துள்ளதுதான் தோரணமலை. மலையின் உச்சி பகுதியை அலங்கரிக்கும் பெரிய பாறை ஒரு யானை படுத்திருப்பது போல காட்சியளிக்கும். இதனால் இதனை யானைமலை என்று ஆரம்ப நாட்களில் அழைப்பார்கள். யானைக்கு வாரணம் என்று பெயர் உண்டு. எனவே இதனை வாரணமலை என்று அழைத்தனர். அதுவே தோரணமலை என்று மருவி அழைக்கப்படுகிறது. மேலும் இந்த மலையில் சுனைகளும் மூலிகைகளும் தோரணங்களாக விளங்கும் அழகு சேர்ந்திருக்கின்றன. அந்த வகையிலும் தோரணமலை என்று பெயர் மிக பொருத்தமாக அமைந்துள்ளது. இதுதான் தோரணமலை என்று பெயர் வருவதற்குண்டான காரணங்கள். கோவிலுக்கு செல்வது எப்படி? தோரணமலை தென்காசி மாவட்டம் கடையம் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள கடையம் பெரும்பத்து கிராமத்தில் அமைந்துள்ளது. தென்காசிக்கும் கடையம் நெடுஞ்சாலையில் இருந்து 3 கிலோமீட்டர் தூரம் மேற்கே இத்தலம் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு தென்காசி, திருநெல்வேலி ஆகிய பகுதிகளில் இருந்து வரலாம். பஸ்ஸில் வருபவர்கள் தென்காசியில் இருந்து கடையம் வரும் வழியில் தோரணமலை விலக்கு பகுதியில் இறங்கி அங்கிருந்து மினி பஸ்ஸில் கோயிலுக்கு வரலாம். இல்லை என்றால் என்னால் அந்த பகுதியில் ஆட்டோக்கள் நிற்கின்றன, அதன் மூலமாகவும் வரலாம். திருநெல்வேலியில் இருந்து வருபவர்கள் கடையம் வழியாகவும் வரலாம். அல்லது திருநெல்வேலியில் இருந்து தென்காசி வரும் பஸ்ஸில் ஏறி அங்கிருந்தும் வரலாம். அல்லது திருநெல்வேலி தென்காசி பஸ்ஸில் ஏறி இடையில் பாவூர் சத்திரம் இறங்கி அங்கிருந்து மினி பஸ்ஸில் தோரணமலை வரலாம். ஆனால் மினி பஸ் அடிக்கடி இருக்காது. கன்னியாகுமரியில் இருந்து வருபவர்கள் சேரன் மகாதேவி, அம்பாசமுத்திரம் வழியாக தென்காசி வரும் பஸ்ஸில் வரலாம். அவர்கள் கடையத்தை தாண்டி தோரணமலை விலக்கில் இறங்கி கோயிலுக்குள் செல்ல வேண்டும்.
ரயில் மார்க்கமாக வருபவர்கள் தென்காசி வரை வரலாம், அல்லது திருநெல்வேலி வந்து அங்கிருந்து பஸ் மூலியமாகவும் வரலாம். இதனுடைய கூகுள் மேப் லிங்க் வந்து நம்மளுடைய யூடியூப் சேனலில் கொடுத்துருக்குறோம். நீங்கள் அதில் இது பண்ணி கூட நீங்கள் லொக்கேஷன் பார்த்து வர்றவங்க வந்துக்கிடலாம். தோரணமலையின் தாரக மந்திரம் என்ன? படியேறி தோரணமலையில் உள்ள முருகனை படியேறி வழிபட வழிபட படிப்படியாக உங்கள் கஷ்டங்கள் குறையும். தோரணமலை முழுவதும் சுமார் 64 சுனைகள் இருக்குது. அடிவாரத்திலேயே 2 சுனைகள் காணப்படுகிறது. இந்த சுனைகளில் நீராடினால் சர்ம நோய்கள் நீங்குவதுடன் பல வியாதிகள் குணமாகும் என்பது நம்பிக்கை. அது மட்டுமல்ல, கடும் கோடை காலத்திலும் வற்றாத இந்த ஜீவ சுனைகளில் ஒவ்வொரு சுனையிலின் நீரும் ஒவ்வொரு சுவையுடன் மருத்துவ குணமும் கொண்டிருப்பது இயற்கையின் அற்புதம். இங்கே சப்த கன்னிமாரம்மன் சன்னதியில் சப்த கன்னியர் சிலைகள் உள்ளன. கடையத்தில் சிறிது காலம் வாழ்ந்த மகாகவி பாரதியார் குகைக்குள் வாழும் குகனே என்று போற்றியும் பாடியதும் இந்த தோரணமலை முருகனைத்தான். இக்கோயிலில் ஒரு கால பூஜை நடக்கிறது. ஐப்பசி மாதம் திருக்கல்யாணம் முக்கிய திருவிழாவாக நடைபெறுகிறது. தோரணமலையில் மதியம் 3 மணிக்கு மேல் மலை ஏறுவதற்கு அனுமதிப்பதில்லை. அதனால் வரும் பக்தர்கள் அதற்கு தகுந்தாற்போல் நேரங்கள் பார்த்து வருவது சிறப்பு. மேலே முருகனை வழிபடும்போது பூ, பழம், தேங்காய் வாங்குவதாக இருந்தால் நீங்கள் அடிவாரத்திலே வாங்கி கொண்டு செல்லவும். மதியம் 1 மணிக்கு அடிவாரத்தில் அன்னதானம் நடைபெறும். அதனால் நீங்கள் மேலே வழிபட்டு 1 மணிக்கு கீழே அடிவாரத்திற்கு வந்து விட்டீங்கன்னா உங்களுக்கு அன்னதானம் வழங்கப்படும்.
முருகப்பெருமானுக்கு கார்த்திகை நட்சத்திரம் மிகவும் முக்கியமானது. காரணம், ஆறு முகத்தோடு அவதரித்த முருகப்பெருமானை ஆறு கார்த்திகை பெண்கள் வளர்த்தார்கள். அவர்கள்தான் வானத்தில் கார்த்திகை நட்சத்திரங்களாக ஜொலிக்கிறார்கள். இந்த கார்த்திகை நட்சத்திர நாளில் தோரணமலையில் சிறப்பு பூஜை நடைபெறும். குறிப்பாக மலைமேல் உள்ள முருகனுக்கு சிறப்பு அபிஷேகம், ராஜ அலங்காரம், சிறப்பு பூஜையுடன் நடைபெறும். வைகாசி விசாகம். வைகாசி விசாகம் நாளில்தான் முருகப்பெருமான் சரவண பொய்கையில் தாமரை மலரில் அவதரித்ததாக புராணம் கூறுகிறது. அப்படி சிறப்பு வாய்ந்த வைகாசி விசாக நாளில் தோரணமலையிலும் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அன்று பக்தர்கள் அதிக அளவில் இங்கு வந்து தரிசனம் செய்வார்கள். தைப்பூசம். தைப்பூசம் தோரணமலையில் கொண்டாடப்படும் திருவிழாக்களில் முக்கியமானது தைப்பூசம். இந்த தைப்பூசம் நாள் அன்றுதான் முருகப்பெருமானுக்கு சூரனை வெல்ல அன்னை சக்திவேல் வழங்கியதாக புராணம் கூறுகிறது. மேலும் இந்த தைப்பூசம் அன்றுதான் பல தெய்வங்களுக்கு திருக்கல்யாணம் நடந்ததாக ஐதீகம். அந்த வகையில் தைப்பூசத்தன்று தோரணமலையில் முருகன் திருக்கல்யாணம் நடைபெறும். அன்று அதிகாலையில் கிருஷ்ண ஐயர் தலைமையில் கணபதி ஹோமம் நடைபெறும். பக்தர்கள் மலையில் இருந்து எடுத்து வரும் சுனை நீரால் அபிஷேகம் செய்யப்படும்.
அதோடு பால், பழம், திரவிய பொருட்கள் உட்பட பல்வேறு பொருட்களால் அபிஷேகம் செய்யப்படும். பின்னர் பெண்கள் சீர்வரிசை தட்டுகள் எடுத்து வர திருக்கல்யாணம் நடைபெறும். இங்கு நடைபெறும் திருக்கல்யாண நிகழ்ச்சிகள் மனதை கவர்ந்து மகிழ்விக்கும் வகையில் இருக்கும். மேலும் அன்றைய தினம் சுற்று வட்டார மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் கேடயம், பணமுடிப்பும் வழங்கப்படும். ஊட்டி படுகர் இன மக்களின் கலை நிகழ்ச்சியும் வள்ளியம்மாள்புரா திருமுருகன் பள்ளி மாணவ மாணவிகள் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறும். பக்தி சொற்பொழிவுகளும் நடைபெறும். அன்று கோயிலுக்கு வரும் பக்தர்கள் அனைவருக்கும் காலை முதல் மாலை வரை அன்னதானம் நடைபெறும். தமிழ் புத்தாண்டு. ஒரு காலத்தில் சித்திரை விசு என்று அழைக்கப்படும் தமிழ் புத்தாண்டு அன்று இந்த பகுதி மக்கள் பாபநாசத்திற்கும் குற்றாலத்திற்கும் செல்வார்கள். ஆனால் இப்போது தோரணமலைக்கும் பக்தர்கள் மிக அதிக அளவில் வருகிறார்கள். அன்றைய தினம் பக்தர்கள் மலை மீதம் உள்ள சுனையில் இருந்து தீர்த்தம் கொண்டு வரப்பட்டு உற்சவர்கள் முருகன் வள்ளி தெய்வானைக்கு அபிஷேகம் செய்து சிறப்பு பூஜை நடத்தப்படும். அன்று பூஜையில் விவசாய கருவிகளை வைத்து பூஜை செய்கிறார்கள். மேலும் விவசாயிகள் முன்னிலையில் சமூக தொண்டு செய்வோருக்கு தோரணமலையான் விருது வழங்கப்படுகிறது. தேரையர் சமாதி. தேரையர் சமாதி அகத்தியர்தான் முதன் முதலில் தோரணமலையில் சிறப்பை அறிந்தவர். அவர் அங்கு காசிவர்மன் என்ற மன்னனுக்கு கபால அறுவை சிகிச்சை செய்தபோது அவருக்கு உதவியாக பொன்னரங்கன் என்ற சிறுவன் இருந்தான்.
அறுவை சிகிச்சை செய்தபோது தலையில் மூளைக்குள் இருந்த தேரை எப்படி எடுப்பது என்ற அகத்தியர் சிந்தித்து கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் பொன்னரங்கன் ஒரு சட்டியில் தண்ணீரை நிரப்பி அலம்பினான். தண்ணீர் சத்தம் கேட்டதும் தேரை மூளையில் இருந்து குதித்து தண்ணீருக்குள் தாவியது. பொன்னரங்கனின் சமயோகித செயல்பாட்டால் அவனுக்கு தேரையர் என்ற பெயர் சூட்டி தன்னுடைய சிஷியராக ஏற்றுக்கொண்டார். மேலும் தோரணமலையில் தங்கி இருந்து சித்த ஆராய்ச்சி செய்யும்படி பயணித்தார். நாளடைவில் அவர் இந்த மலையிலேயே சமாதியானதாக கூறப்படுகிறது. தற்போது ஆருடம் மூலம் கணித்ததில் தேரையர் சமாதியான இடம் அறியப்பட்டு உள்ளது. அதாவது மலை ஏறும்போது முருகன் சன்னதிக்கு சற்று கீழே இடதுபுறம் ஒரு குகை இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு உள்ளது. அந்த இடத்தில்தான் அவர் சமாதியாகியிருப்பதாக வேண்டும் என்று அறியப்பட்டு உள்ளது. அந்த இடத்திற்கு எளிதில் செல்ல முடியாத அளவுக்கு முட்புதர்கள் அடர்ந்து காணப்படுகிறது. அதை சீர்திருத்தி அந்த இடத்தில் ஒரு சன்னதி போல் அமைக்க திட்டமிட்டு உள்ளது. சித்தர் பீடம் உள்ள இடத்தில் தியானம் செய்தால் நிறைந்த அருள் கிடைக்கும். எனவே அங்கு தியான கூடம் அமைக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் கூறுகிறார்கள். சித்தர்கள் காலத்தில் தோரணமலையில் மருத்துவ ஆராய்ச்சி நடந்துள்ளது. அதன் பின்னரும் வைத்தியர்கள் பலர் இங்கு வந்து மூலிகைகளை ஆராய்ச்சி செய்துள்ளனர். இங்கு அது பற்றி ஆராய்ச்சி செய்துள்ளனர். மலை மீது ஆங்காங்கே சிறு குழிகள் காணப்படுகின்றன. அந்த குழிகள் அனைத்தும் மூலிகை அரைக்க பயன்படுத்துவதாக கருதப்படுகிறது. இப்படி மருத்துவ ஆராய்ச்சி நடந்த இடத்தில் இருக்கும் முருகப்பெருமானை வழிபட்டால் மருத்துவ படிப்பு படிக்க அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். நன்றாக படிக்கும் மாணவர்களுக்கு ஆங்கில மருத்துவமோ சித்த மருத்துவமோ படிக்க வாய்ப்பு வரலாம்.
தோரணமலையில் மொத்தம் 64 சுனைகள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் சிலவற்றை நம்மால் பார்க்க முடிகிறது. மலை அடிவாரத்தில் கோவிலின் தென்புறம் 2 சுனைகள் இருக்கின்றன. மலை உச்சியில் முருகப்பெருமானுக்கு வடபுறம் சற்று உயரத்தில் ஒரு பிரதான சுனை உள்ளது. இங்குதான் அபிஷேகத்திற்கு தண்ணீர் எடுக்கப்படுகிறது. வழியில் லட்சுமி தீர்த்த சுனை ஒன்று உள்ளது. தோரணமலையில் பக்தர்களுக்கான வசதிகள். தோரணமலையில் பக்தர்களுக்காக வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. ஒரு காலத்தில் இத்தலத்தில் படர்ந்து வளர்ந்திருக்கும் ஆலமரங்களும் அத்தி மரங்களும் தான் பக்தர்கள் இளைப்பாற உதவியது. மழை பெய்தால் அவர்கள் நனைவார்கள். ஆனால் இப்போது பக்தர்கள் தங்குவதற்கு வசதி செய்யப்பட்டுள்ளது. அடிவாரத்தில் விநாயகர் சன்னதிக்கு தென்புறம் விசாலமான மண்டபமும் வடபுறம் இன்னொரு மண்டபமும் உள்ளன. முன்பெல்லாம் பக்தர்கள் குடிக்க சுனை நீரை மட்டுமே பயன்படுத்தி வந்தனர். மலை அடிவாரத்தில் உள்ள சுனைகள் பெரும் கோடைகள் வறண்டுவிடும். இந்த குறையை போக்கும் வண்ணம் கோவில் வளாகத்தில் பெரிய கிணறு தோண்டப்பட்டு தண்ணீர் தடையின்றி கிடைக்கிறது. பக்தர்கள் நீராடவும் வசதி செய்யப்பட்டு உள்ளது. இங்கு அன்னதானம் நடைபெறும். நேர்த்தி கடனுக்காக பொங்கல் வைக்கவும் வசதிகள் உள்ளன. தனிப்பட்ட முறையில் பொங்கல் சாப்பிடவும் வசதி உள்ளன. இது தவிர குளிர்பான கடைகள், தேங்காய் பழம் விற்பனை போன்றவை உள்ளது. மலை ஏறும்போது நிழல்கள் தரும் மரங்கள் பல உள்ளன. இது தவிர வழியில் 6 இடங்களில் இளைப்பாறும் மண்டபங்கள் அழகுடன் அமைக்கப்பட்டுள்ளன. நாம் ஏறும் படிகள் நல்ல விசாலமான படியாக, அதனுடைய உயரம் அளவு கம்மியாக இருப்பதால் ஏறுவதற்கு மிகவும் எளிதாக இருக்கும். மொத்தம் 1200 படி கொண்ட தோரணமலை. தோரணமலையை அனைவரும் கண்டிப்பாக வந்து தோரணமலை முருகனை வழிபடுங்கள்.
தோரணமலைக்கு மிகப்பெரிய சிறப்புண்டு. அகத்தியர் சித்தர் இங்கே இருந்து மருத்துவ ஆராய்ச்சிகள் செய்ததால் அவரை சந்திப்பதற்காக பல சித்தர்கள் அங்கே தங்கியிருந்து மருத்துவ ஆராய்ச்சிகள் செய்துள்ளனர். அதனால் இந்த மலைக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி உண்டு. இங்கே உள்ள காற்று மூலிகை காற்று. இதை சுவாசிப்பதிலேயே மனதுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். மலையில் நீங்கள் அமர்ந்து கண்ணை மூடி தியானம் செய்தால் போதும், உங்களை அறியாத ஒரு ஆற்றல் உங்கள் மனதுக்கு வரும். தோரணமலையில் உள்ள முருகனை வழிபடும்போது தோஷங்கள் நிவர்த்தியாகும் என்பது அங்கு உள்ளவர்களின் நம்பிக்கை. தோரணமலையின் முருகனை கனவில் காட்டினார். தோரணமலையில் முருகப்பெருமான் குகையில் கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார். இந்த முருகப்பெருமானை பிரதிஷ்டை செய்து வணங்கியவர்கள் சித்தர்கள். அகத்தியர் இங்கு மூலிகை ஆராய்ச்சி மையத்தை தொடங்கிய போது அங்கு குழுவில் பல்வேறு சித்தர்கள் இடம்பெற்றுள்ளனர். சித்தர்கள் தாங்கள் வழிபடுவதற்காக அமைத்த தெய்வம்தான் முருகன். காலங்கள் கடந்தன, யுகங்கள் தோன்றி மறைந்தன. ஆனால் இந்த இடத்தில் சித்தர் ஆராய்ச்சி கூடம் இருந்தது என்பதற்கான நினைவும் மக்கள் மனதில் இருந்து மறந்து போனது. எப்படியோ குகைக்குள் வைத்து வழிபட்ட முருகன் சிலையும் காணாமல் போனது. அற்புதமான இந்த மலை ஆடு மாடு மேயும் காடாக மாறியது. இங்குள்ள சுனைகள் அவைகளில் தாகத்தை போக்கியது. ஆனால் சில வைத்தியர்கள் சித்து வேலை செய்பவர்கள் இந்த மூலிகைகளை பற்றி அறிந்து கொண்டனர்.
இந்த நிலையில்தான் 1926ஆம் ஆண்டு தென்காசி அருகே முத்துமாலைபுரத்தை சேர்ந்த பெருமாள் என்பவருடைய கனவில் முருகப்பெருமான் தோன்றி தான் தோரணமலையின் உச்சியில் உள்ள சுனையில் கிடக்கின்றன என்றும் தன்னை எடுத்து வழிபடுமாறும் கூறினார். மறுநாள் பெருமாள் அவர்கள் தன்னுடைய வேலையாட்களுடன் இங்கு வந்து சுனை தண்ணீரை இறைத்தபோது அங்கு முருகன் சிலை இருந்தது தெரிய வந்தது. அதனை இந்த குகைக்குள் வைத்து வழிபட்டார். அதன் பின் இந்த முருகன் கோயில் சுற்றுவட்டார பகுதி மக்களுக்கு தெரிய வர அவர்களும் வந்து வழிபட்டனர். மேலே பத்திரகாளி அம்மன் கோயிலும் உள்ளது. இது சித்தர் வழிபட்ட முருகன் என்பதால் சக்தி வாய்ந்த தெய்வமாக இருக்கிறார். இந்த காணொளியை உங்கள் உறவினர்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஃபார்வர்டு செய்யுங்கள். தோரணமலை சித்தரின் அருளை பெறுங்கள். நன்றி, வணக்கம். மற்றொரு காணொளியில் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம். SiddharBhoomi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்கள். அதிகம் பகிருங்கள். சித்தர் அருள் கிடைக்கும். என்றும் இறைபணியில் SiddharBhoomi.